வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவராமன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் சௌக்கியமாகவும் இருப்பீங்க நம்புறேன். எல்லாருக்கும் எல்லா சுகத்தையும் இந்தியர் கை தரட்டும். Chennai book fair twenty twenty four முடிஞ்சு போச்சு. அப்போது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் தொடர்ந்து புத்தக கண்காட்சிகள் நடந்து வந்துட்டு தானே இருக்குது. அதில் இப்போ மிக முக்கியமான ஒரு டிஸ்ட்ரிக்டில் புத்தக கண்காட்சி நடக்க போகுது. அது எங்கன்னு தானே கேட்குறீங்க? அது கோயமுத்தூரில். Coimbatore book fair twenty twenty four July பத்தொம்போதுலேருந்து July இருபத்தெட்டு வரைக்கும் நடக்குதுங்க. காலையில் பதினோரு மணியிலிருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் ஸ்டால்கள் திறந்திருக்கும். வாசகர்களாக நீங்கள் கண்டிப்பாக போய் எல்லா ஸ்டாலிலும் பாருங்கள், புத்தகங்களை வாங்கி படித்து மகிழுங்க. இதை ஏன்டா இப்போ நீ சொல்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாம் நண்பர்களே, கோயமுத்தூர் புக் ஃபேர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஸ்டால் நம்பர் நாற்பத்தி ஐந்து ஃபார்ட்டி ஃபைவ்ல என்னுடைய புத்தகங்கள் கிடைக்கும். Stall number forty five Pen Bird Publications அப்படிங்கிற புக் ஸ்டாலில் என்னுடைய நான்கு புத்தகங்களும் கிடைக்கும். அதாவது மித்ரன், மகாரதன், சோழ சூரியன் பாகம் ஒன்று, சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன், சோழ சூரியன் பாகம் இரண்டு, சோழ எல்லை, இந்த நான்கு புத்தகங்களும் கிடைக்கும். வாங்கி படித்து மகிழுங்கள். கோயம்புத்தூரில் இருக்கிற வாசக நண்பர்களுக்கு என்னுடைய புத்தகங்களை நேரடியாக போய் வாங்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. கண்டிப்பாக போய் வாங்கி படித்து பாருங்கள். நீங்கள் புத்தக வாசிப்பாளராக இருந்தீங்க அப்படின்னா இந்த புக் ஃபேரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பலதரப்பட்ட புத்தகங்கள் ஒரே இடத்துல வாங்கக்கூடிய இடம்தான் புத்தக கண்காட்சி. சரி, ஸ்டால் நம்பர் நாற்பத்தஞ்சில் என்னுடைய புத்தகம் மட்டும்தான் கிடைக்குமா? இல்லை நண்பர்களே, என்னுடைய பப்ளிகேஷனான சுவாசம் பப்ளிகேஷனுடைய அனைத்து புத்தகங்களும் கிடைக்கும். வாங்கி படித்து மகிழுங்கள். படித்துவிட்டு உங்களுடைய கருத்தையும் தெரிவியுங்கள். நன்றி.